மோடி ஆட்சியில் ஏற்பட்ட கலவரங்கள் குறித்து சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வைரலாகி வருகிறது. அயோத்தியில் ராமர் கோயில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதற்கு பிறகு மோடி மாலத்தீவில் கடற்கரையில் உட்கார்ந்திருக்கிற பொழுது கடலில் தோன்றும் ராமர் மோடி ஆட்சியில் ஏற்பட்ட கலவரங்கள் குறித்து கேள்வி கேட்கிறார். அப்போதெல்லாம் வாய் திறக்காத மோடி நான் கேட்கும் கேள்விகளுக்கு மௌனம் கலைப்பாரா என்பதைப் போலவே இருக்கிறது அந்த வீடியோ காட்சிகள்.
டேய் மோடி, வாடா வா, உன்னத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன். ஏண்டா அயோக்கிய பயலே, மணிப்பூர்ல மக்கள் அடிச்சுக்கிட்டு சாகும்போது என்ன ஏதுன்னு கேட்காம கம்முன்னு ஆட்சி நடத்தினியே, உனக்கு வெக்கமா இல்ல? கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு முட்டாள்தனமா பண மதிப்பிழப்புன்னு அறிவிச்சு மக்களை வெயில்ல நிக்க வச்சு கொன்னியே, உனக்கு மனசாட்சி இல்லையா? மக்கள் புயல் வெள்ளத்துல சிக்கி வீடிழந்து வாழ்வாதாரம் இழந்து உணவுக்கு கையேந்தும் போது ஒரு ரூபா கூட கொடுக்காம மௌனமா இருந்தியே, உனக்கு மனசாட்சி இல்லையா? ஊரடங்குல சொந்த ஊருக்கு பல நூறு பேர் நடந்தே போய் செத்தாங்களே, உனக்கு இரக்கமே இல்லையா? சைனாக்காரன் நம்ம நாட்டு எல்லைய ஆக்கிரமிச்சு அவன் நாட்டு பகுதின்னு சொன்னப்ப சைனாக்காரனை பார்த்து பயந்து கிடந்தியே, அது உனக்கு கோழத்தனமா தெரியல? மதத்தை வச்சு அரசியல் பண்ணி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கியே, உனக்கு மனிதாபிமானம் இல்ல? அட பாவி, மாட்டுக்கறி வச்சிருந்ததா சொல்லி எத்தனையோ பொதுமக்களை அடிச்சு கொல்லும் போது சும்மா கை கட்டி இருந்தியே, உனக்கு அவங்க மனுஷங்களா தெரியலையா? ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு இப்ப கடைசியா என் பேரை சொல்லி ஜெய் ஸ்ரீராம் நானாடா அப்படிலாம் கத்த சொன்ன? தேவையில்லாம கத்தி கத்தி முஸ்லீம்கள் மேலையும் தலித்துங்க மேலையும் வெறுப்ப கொட்டுறீங்களடா. ஏண்டா டேய், உங்க அரசியலுக்கு நான் தான் கிடைச்ச நாடா? டேய் டேய் டேய், பத்து வருஷமா ஆட்சி பண்ணியடா, ஒரு நாளாச்சும் இந்த பத்திரிகையாளர்களை சந்திக்க உனக்கு துப்பு இருந்துச்சா? இப்படி மானங்கெட்டு வெக்கங்கெட்டு மக்கள் வயித்துல அடிச்சு வாழற நீ என் பேரை சொல்றியே, டேய் இதெல்லாம் நியாயமாடா? என் பேரை சொல்லாம நீ தேர்தல்ல நின்னு காட்டுறா, உனக்கு உண்மையிலே எத்தனை ஓட்டு தான் வருதுன்னு பார்க்கணும்னு நானும் ஆசைப்படுறேன்டா. ஆனா நீ உண்மைய பேசுனா வீட்டுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கி கொடுத்துருவாங்கன்னு தானே பொய்யா பேசிக்கிட்டு திரியிற. எப்பா டேய், என் பேரை சொல்லி நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் நான் தாண்டா காசி ராமேஸ்வரன்னு போகணும். என்னமோ போடா, உன்னை எனக்கு பிடிக்கலடா, உன் ஃபேஸ்லாம் காட்டாத, கிளம்பு.